புண்பட கசையால் துடித்தவரே,
என் பிழையெல்லாம் பொறுத்தருளும்.
முள்முடி சூடிய மன்னவரே,
என் பிழையெல்லாம் பொறுத்தருளும்.
முள்முடி சூடிய மன்னவரே,
என் பிழையெல்லாம் பொறுத்தருளும்.
துன்பச் சிலுவை சுமந்தவரே,
என் பிழையெல்லாம் பொறுத்தருளும்.
துன்ப சிலுவை சுமந்தவரே,
என் பிழையெல்லாம் பொறுத்தருளும்.
தன்னுயிர் தியாகம் புரிந்தவரே,
என் பிழையெல்லாம் பொறுத்தருளும்.
தன்னுயிர் தியாகம் புரிந்தவரே,
என் பிழையெல்லாம் பொறுத்தருளும்.
நற்கருணை வாழ் நல்லவரே,
என் பிழையெல்லாம் பொறுத்தருளும்.
நற்கருணை வாழ் நல்லவரே,
என் பிழையெல்லாம் பொறுத்தருளும்.
என் பிழையெல்லாம் பொறுத்தருளும்.
என் பிழையெல்லாம் பொறுத்தருளும்.
படியில் இருக்கின்ற பக்தர்கள் தயவு செய்து மேலே செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். படிகளில் நடந்து கொண்டிருக்கின்ற பக்தர்கள் தயவு செய்து உடனடியாக மேலே செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கை கால்கள் தளர்ந்தன, இறைவனின் திருவுடல் சோர்வுற்றது. சிலுவையுடன் மூன்றாம் முறை தரையில் விழுகின்றார் இறை மைந்தன். நிழல் போல் என்னுள்ளம் தீயால் உருக, தொண்டை வறண்டு ஓட்ட, தாழ்ந்தது என் உடலும் நொறுங்கி இறப்பு வந்தது. துயரங்கள் பெருகி பூவோடு கலந்து உருகிடும் இந்த உள்ளம். துயரங்கள் பெருகி பூவோடு கலந்து உருகிடும் இந்த உள்ளம்.
முடிவில்லா பயணத்தின் 9ஆம் நிலை.
இயேசு மூன்றாம் முறை கீழே விழுகிறார். வீழ்ந்தது விதை, வளர்ந்தது பயிர்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அது ஏனென்றால் உமது அச்சற்ற பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
மண்ணுலகை ஆள வந்த மன்னாதி மன்னனின் நிலையை பாருங்கள். மீட்க வந்தவருக்கு மீட்புக்குள்ளானோர் அளிக்கும் பரிசை பாருங்கள். உச்சி வெயில், கல்லும் முள்ளும் செறிந்த பாதை, உடலிலே தளர்ச்சி, தோளிலே 16 முழம் கொண்ட சிலுவை, வியர்வையாலும் இரத்த வெள்ளத்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை கீழே விழுந்ததால் முகமெல்லாம் புழுதி படர பார்வை கண்ணை மறைக்கின்றது. தள்ளாடுகிறார், கால்கள் இடறிவிட கீழே விழுகிறார், சிலுவையோடு தரையில் உருள்கிறார். இம்முறை மண் அவரை முழுமையாக அரவணைத்துக் கொண்டது. இன்னும் சிறிது தூரம்தான், முடியவில்லையே. மனிதனாக பிறந்து விட்டதால் மனித பலகீனம் அவரை மூன்றாம் முறையும் விழ செய்துவிட்டது. அவர் பாதையில் அன்று,
ஏமாற்றுக்காரனே, மாயவலை விரித்து மக்களை மயக்கிய பித்தனே, எழுந்து, இன்னும் கல்வாரி வரவில்லை.
டேய், பாவம் இவர். அவர் கால்கள் நடுங்குவதை பார். தளர்ந்து போன அவரின் உடலை பார்.
சிந்தனை. என்சான் உடம்புக்கு தலையே பிரதானம். அந்த தலையை தாங்கி பிடிக்க கழுத்து தேவைப்படுகிறது. வெளி பார்வைக்கு வெறுமனே உடலின் ஒரு பகுதியை போல் தோன்றினாலும் நுரையீரலுக்கு மூச்சு குழலையும் இரைப்பைக்கு உணவு குழாயையும் இணைக்கும் பாலமாக கழுத்து பயனாகிறது. கழுத்து ஒரு மனிதனின் கம்பீரத்துக்கு உதவுகிறது. அவன் தன் தலையை நிமிர்த்தி பார்க்கும் ஆணவ பார்வைக்கும் ஒத்துழைக்கிறது. அதே மனிதன் அவமானத்தால் தலை தாழ்த்தி போகும்போது அதுவும் தன்னை வளைத்துக் கொள்கிறது. ஆண்களின் கழுத்துக்கள் மாலை மரியாதைகளால் மகிழவும், பெண்களின் கழுத்துக்கள் அணிகலன்களால் அழகு செய்யப்படவும் ஆசிக்கின்றன. கழுத்தறுப்படுவது விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் நேர்ந்தாலும் கழுத்தை அறுப்பது மனிதர்கள்தானே. உடன் இருப்பவரையே மோசம் செய்து கழுத்தறுப்பது என்பது எல்லா துரோக செயல்களிலும் மோசமானது அல்லவா? யூதாசும் இதைத்தானே செய்தார்.
தன்னை ஒருவன் இகழும் போதும் கசப்பான வார்த்தைகளை கூறும் போதும் கூட அல்ல, அந்த எதிராளி ஒரு பொருட்டாக தன்னை மதிக்காத போதுதான் ஒரு மனிதனின் மனதில் காயம் ஏற்படுகிறது. அலட்சியமாக பாராமுகமாக கழுத்தை திருப்பிக் கொண்டு போவதுதான் ஒருவர் இன்னொருவருக்கு செய்யும் பெரிய அவமானம். அன்று விடுதலை பயணத்தில் இஸ்ராயேல் மக்கள் வணங்கா கழுத்துடையராய் வாழ்ந்து வேண்டாத தொல்லைகளையெல்லாம் அனுபவித்தார்கள். ஆணவத்தாலும் மெத்தன போக்காலும் கீழ்ப்படியாமையாலும் வணங்கா கழுத்துடையவர்களாக இருப்பது இறைவனுக்கு செய்யும் அவமானம். இறைவனுக்கு தலை வணங்குவது ஆகாத செயல் அல்ல, மாறாக மற்றவர்களுக்கு தலை வணங்குவதிலிருந்து காப்பாற்றும் மன நிம்மதிக்குரிய செயல்.
ஜெபம். ஆண்டவரே, உம்மை வணங்குவதும் உம் வார்த்தைகளின்படி வாழ்ந்து காட்டுவதுமே
ஆண்டவரே, உம்மை வணங்குவதும் உம் வார்த்தைகளின்படி வாழ்ந்து காட்டுவதுமே
எங்கள் பிறவி பயன் என்பதை உணர்ந்தவர்களாய்
எங்கள் பிறவி பயன் என்பதை உணர்ந்தவர்களாய் ஆணவம், கீழ்ப்படியாமை
ஆணவம், கீழ்ப்படியாமை போன்ற தீய குணங்களை
போன்ற தீய குணங்களை
எங்கள் உள்ளங்களிலிருந்து
எங்கள் உள்ளங்களிலிருந்து
எடுத்தறிய தேவையான
எடுத்தெறிய தேவையான
மனப்பக்குவம் வேண்டுமென
மனப்பக்குவம் வேண்டும் என உம்மை மன்றாடுகிறோம்.
உம்மை மன்றாடுகிறோம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறுவார்களாக.
ஆமென்.
பாடுகள் அவர் பட்டதும் சிலுவை மீதிருந்ததும் மனித வாழ்வின் தியாகமே, இறைவன் அன்பின் ஆழமே. அவர் பட்டதும் சிலுவை மீதிருந்ததும் மனித வாழ்வின் தியாகமே, இறைவன் அன்பின் ஆழமே. தியாகமே தியாகமே ஆழமே, அன்பின் ஆழமே. தியாகமே தியாகமே ஆழமே, அன்பின் ஆழமே. பாவம் மறைந்து போனதும் புது வாழ்வு நமக்கு கிடைத்ததும் குற்றம் சுமத்த பெற்றதும் சாவை ஏற்று நின்றதும் தியாகமே தியாகமே ஆழமே அன்பின் ஆழமே. பார சிலுவை சுமந்ததும் அது பாவ மன்னிப்பு பொழிந்ததும் ஆணி அறைந்து துடித்ததும் தந்தை சித்தம் ஏற்றதும் தியாகமே தியாகமே ஆழமே அன்பின் ஆழமே. தாயை நமக்கு கொடுத்ததும் தாய் தானா துயரில் துவண்டதும் வாழ்வின் நிறைவு கண்டதும் இமைகள் மூடிருந்ததும் தியாகமே தியாகமே ஆழமே அன்பின் ஆழமே. பாடுகள் அவர் பட்டதும் சிலுவை மீதிருந்ததும் மனித வாழ்வின் தியாகமே இறைவன் அன்பின் ஆழமே. பட்டதும் தியாகமே தியாகமே ஆழமே அன்பின் ஆழமே.
அந்த கீ அதில் போய் நில்லு. அந்த சீட்டு குளிக்க போடுங்க. அந்த கல்லுக்கு பாரு, அந்த கல்லுக்கிட்ட போய் நில்லு. நிற்கலாம் பாரு, அதில் போய் நில்லு.
எங்க
அது கீ அது அது அந்த கல்லுக்கிட்ட போய் நில்லு. சீட்டு குளிக்க போடுங்க. அதை பார்த்து பொறுமையாக இறங்கி போ. அதில் நிற்கலாம் பாரு. நீங்கள் போங்க, நீங்கள் எதுக்குங்க நிற்கிறீங்க? நீ போன வேணும் கேமரா போடுறா தம்பி.
கேமரா புடி, கேமரா புடி.
நீங்கள் என்னங்க பண்ணுறீங்க?
இறைவா தூய்மையிலும் என் தூயாடை
இறங்கி எம்மை உடுத்தும். இறைவா தூய்மையினும் தூய ஆடைகள் இறங்கி எம்மை உடுத்தும்.
முடிவில்லா பயணத்தின் 10ஆம் நிலை.
இயேசுவின் ஆடைகளை உரிக்கிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி என்று ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அது ஏனென்றால் உமது அத்திச பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அவர் கடந்து வந்த அவர் பாதையில் அவர் அடைந்த இன்னல்கள் ஆயிரம். அவர் கீழே விழும்போது அவரது உடலை துளைத்த முட்கள், சாட்டை அடிகளால் அறுத்தெடுக்கப்பட்ட உடல். இந்த நிலையிலேயே ஆட்டுக்கிடாவின் தோலை உரிப்பது போன்று அவரது உடலோடு ஒட்டிய ஆடையை உரித்தெடுக்கிறார்கள். பறவைகளுக்கு கூட சிறகுகள் என்ற ஆடை கொடுத்த பரமனின் ஆடை இங்கே பறிக்கப்படுகிறது. மரங்களுக்கு கூட பட்டை என்ற ஆடை அளித்த ஆண்டவனது ஆடை இங்கே உரிக்கப்படுகிறது. தொட்டால் போதும் என்று தொட்டவுடன் குணமளித்த ஆடை இங்கே அகற்றப்படுகிறது. அன்று நடந்தது.
அவன் உடலில் உள்ள ஆடையை கிழித்து எடுங்கள்.
டேய், வேண்டாம். இந்த ஆடை இரத்த கரையாக இருந்தாலும் அழகாக உள்ளது. இதனை கிழிக்க வேண்டாம். இல்லை இல்லை, அந்த ஆடை எனக்குத்தான் சொந்தம்.
சரி, நமக்குள்ள சண்டை வேணாம். இந்த ஆடை யாருக்குன்னு சீட்டு போடுவோம்.
அப்பாடா, கடைசியில் எனக்குத்தான் கிடைத்தது. ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், அங்கங்கே ஓட்டையா இருக்கு. அதை நான் என்ன செய்ய போறேன்? நீயே எடுத்துக்க.
சிந்தனை. ஐம்புலன்களும் சேர்ந்து அழகாக வடிவமைக்கப்பட்ட ஆலயம் மனித உடல். மனித வாழ்க்கை என்பதே உயிர் மூச்சை இழுத்து பிடித்து தன்னுள் அடக்கி வைத்திருக்கும் உடலின் நடமாட்டமே. உடல் நலனுக்கும் மனநலனுக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதால் மனதில் உறுதியை வளர்த்துக் கொள்வதன் வாயிலாய் உடலையும் உறுதிமிக்க கருவியாக உருவாக்கிக் கொள்ளலாம். உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுத்தால் உடல் பாழ்பட்டு போகும். எனவே நம்முடைய அறிவுக்கு உடல் மீது ஆதிக்கம் இருக்க வேண்டும்.
இறைமகன் இயேசு மனித பிறப்பெடுத்து வாழ்ந்த நாட்களில் தம் உடல் மீது உணர்ச்சிகளை ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்கவில்லை. அவரின் அறிவுக்கும் ஆன்மாவுக்கும் உடல் கட்டுப்பட்டிருந்தது. இன்றைய நவநாகரீக உலகம் உடலழகை வெளிச்சமிட்டு காட்டுவதிலும் உடலை வியாபார பொருளாக்குவதிலும் தயக்கம் கொள்வதில்லை. உயிர் கலந்திருக்கும் போது போற்றப்படும் உடல் அது அகன்ற பின் பயங்கர தோற்றத்தை தருகிறது. அப்போது உலகம் முழுவதும் வெறுப்பினால் தன் இரு கண்களையும் மூடிக்கொள்கிறது. இதுதான் உடலின் உண்மை அவல நிலை. மனித உடல் வெறுமனே வாரிசுகளை உருவாக்கி தர படைக்கப்படவில்லை. பிறப்பெடுக்கிற நிகழ்விலே மனிதன் விலங்கினத்திடமிருந்து வேறுபடுகிறான். விலங்குகள் பெற்றெடுக்கின்ற பாச நிகழ்வுகளோடு நின்று விடுகின்றன. மனிதன் பெற்றெடுக்கின்ற நிகழ்வுகளோடு நின்று விடாமல் தான் பெற்ற உயிரினை புனிதப்படுத்தும் நிகழ்வோடு வாழ்வை தொடங்கி வைக்கிறான். அத்தகு புனித வாழ்க்கையை வாழத்தான் இறைவன் உடலை அளித்திருக்கிறார். நாம் நமக்காக மட்டுமே வாழாமல் நம் அயலாருக்காகவும் வாழ துவங்கும் போதுதான் நமது அதிமனித பண்புகளான கருணை, தியாகம், பிறர் நலம் பேணுதல் முதலிய குணங்களால் நம் உடல் புனிதம் பெறுகிறது. நாமும் நிறைவான மனிதர்களாகிறோம்.
மெரியும் நிற்கிறான் பாரு, அது கல்லு கீழே.
ஜெபம். உடலும் உயிரும் அளித்த ஆண்டவரே,
அளித்த ஆண்டவரே,
வாழ்நாளில் எங்கள்
வாழ்நாளில் எங்கள்
சிந்தனை சொல் செயல்களால்
சிந்தனை சொல் செயல்களால்
கரைபடியாமல் வாழ்ந்து
கரைபடியாமல் வாழ்ந்து காலம் காலமாய்
காலம் காலமாய் விண்ணுலகில் உம்மை தரிசித்து வாழும்
விண்ணுலகில் உம்மை தரித்து வாழும்
வரமருள உம்மை மன்றாடுகிறோம்.
வரமருள உம்மை மன்றாடுகிறோம். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும், எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறுவார்களாக. ஆமென்.
வலது.